Tata மோட்டார்ஸின் BS6 Phase 2 கனரக வாகனங்கள் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்டுள்ளன. இது உங்கள் தொழிலை மேலும் லாபகரமாக மாற்றுகிறது. இது போன்ற ஒரு சிறப்பம்சம்தான் க்ரூஸ் கன்ட்ரோல். வாகனத்தை சீரான வேகத்தில் ஓட்டுவதால் நல்ல மைலேஜ் கிடைக்கிறது. ஆனால் ஆக்சிலரேட்டரை தொடர்ந்து அழுத்திக் கொண்டே இருப்பதால் ஓட்டுநருக்கு சோர்வு ஏற்பட்டு விடுகிறது. க்ரூஸ் கன்ட்ரோல் என்பது ஒரு நவீன அம்சமாகும். இது ஓட்டுநர் தொடர்ந்து ஆக்சிலரேட்டரை அழுத்தாமலே வாகனத்தின் நிலையான வேகத்தை பராமரிக்கிறது. காம்பி சுவிட்சின் இடதுபுறம் அமைந்துள்ள க்ரூஸ் கன்ட்ரோல் சுவிட்ச் ஆன் செய்யப்பட்டவுடன் வாகனம் நிலையான வேகத்தில் நகர்கிறது. மேலும் ஆக்சிலரேட்டரை தொடர்ந்து அழுத்த வேண்டிய அவசியமில்லை. பட்டனை அழுத்தி முன்னோக்கியோ பின்னோக்கியோ திரும்புவதன் மூலம் ஆக்சிலரேட்டரை அழுத்தாமல் வாகனத்தின் வேகத்தை அதிகரிக்கவோ குறைக்கவோ முடியும். எந்த நேரத்திலும் வாகனத்தின் கட்டுப்பாட்டை மீண்டும் பெற பிரேக் பெடலை அழுத்துவதன் மூலம் க்ரூஸ் கண்ட்ரோலை டிஸ்எங்கேஜ் செய்துவிடலாம். அதாவது சரியான வேகத்தில் அதிக தூரம் வாகனம் ஓட்டுவது இப்போது மேலும் சௌகரியமாகிறது. இப்போது டாடா மோட்டார்ஸின் BS6 Phase 2 கனரக வாகனங்களுடன் உங்களது தொழில் ஆகும் மேலும் லாபகரமாக. டாடா ட்ரக்ஸ், தேசத்தின் ட்ரக்ஸ்.